வணக்கம் நண்பர்களே. இந்த முப்பத்தி நாலாவது அதிகாரம் நிலையாமை. இதுல நம்ம வந்து பத்தாவது குறள் முன்னூத்தி நாற்பதாவது குறளுக்கு வந்திருக்கோம். பத்தாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? பத்தாவது குறள் என்னன்னா, புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. எவ்வளவு பியூட்டிஃபுல்! அதாவது புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. இந்த நிலையாமைங்கிற அதிகாரத்துல இன்னும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்றா நம்ம சொல்லிட்டு வரும்போது இப்போ வந்து முந்தின குறள்ல தான் வந்து அது வந்து இறப்பு பிறப்பு பற்றி நேரடியா வந்து சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பார்த்த உடனே அதுக்கு வந்து அவர் வந்து எது வாழ்க்கைன்னா எது வந்து ஒரு இறப்பு, எது நாம உயிரோட இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு நாள்பட்ட ஒரு நாளுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை வந்து அவர் வந்து இதுல சொன்னார். இவ்வளத்தையும் அவர் சொல்லிட்டு இந்த நிலையாமையெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஆஹ், அவர் கேட்காரு, எல்லாரும் மாதிரியும் தான் அவரும் ஃபீல் பண்றாரு. என்னப்பா வாழ்க்கை வந்து இப்படி வந்துட்டு போயிருந்தேன், எல்லாமே ஒரு நாளுக்குள்ள உட்பட்ட ஒரு வாழ்க்கையாகத்தானே இருக்கு. அதாவது தூங்கி விழிக்கிற மாதிரி பிறப்பு, தூங்குற மாதிரி சாவு, அது எல்லாமே ஒரு நாளைக்கு உள்ள அந்த வாழ்க்கையாகத்தானே இருக்கு. இந்த உயிர் வந்து நிலைத்து நிற்பதற்கு உள்ள வழி இல்லையே அப்படின்னு சொல்லி அவரும் நம்மள மாதிரி அப்படி யோசித்து அவரு இந்த கேள்வியை அவரு கேட்கிறார். புக்கில் அமைந்தின்று கொள்ளோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. என்னமோ வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து அந்த உயிர் இருக்கு. அது ஒவ்வொருவரை பொறுத்தவரையில ஒரு வயசுல, ரெண்டு வயசுல, நூறு வயசுல, இப்ப சமீபத்துல கூட ஒரு நூத்தி எட்டு வயசுல ஒரு அம்மா அப்படி இருக்கிறாங்க. அப்படிலாம் பார்த்தா ஏதோ அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த வாழ்க்கையில அதுக்கப்புறம் இவர்ல இருந்து அது போய் சேர்ந்தது. அது எத்தனை காலமா இருந்தாலும் சரிதான், ஒரு வருஷம் போனாலும் சரிதான், ஒன்பது வருஷம் போனாலும் சரிதான், தொண்ணூறு வருஷம் போனாலும் சரி. அதான் அவரு கேட்காரு, எப்பா இந்த உயிர் வந்து அதுக்கு என்ன ஒண்ணு ஒரு பெர்மனண்டா வந்து ஒரு இடம் வந்து இல்லையா, அதுல போய் அங்க அப்படியே இருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்துக்கிட்டு இப்படி பல அவதாரங்கள் எடுத்துக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி சாடிக்கிட்டு கிடக்குது. ஒரு இடத்துல ஒரு வயசுல போயிருது, இன்னொரு இடத்துல ஒன்பது வயசுல போகுது, இன்னொரு இடத்துல தொண்ணூறு வயசுல போகுது. இடம் கிடையாது இதுக்கு. அதான் இந்த சிலரை பத்தி கேட்பாங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லலாம் இருக்க மாட்டீங்களா நீங்க? அங்கேயும் இங்கேயும் தாங்கிட்டு இந்த ஒரு இந்த தெருவில் வந்து ஒரு பத்து வருஷம், அங்க அந்த பக்கத்துல ஒரு அஞ்சு வருஷம், இந்த வீட்டுல வந்து ஒரு நாலு வருஷம் அப்படி இருக்கிற மாதிரி இந்த இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உயிர் வந்து இந்த அங்க பாருங்க ஒரு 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 பத்து வயசுலயே ஒரு இதுல போயிட்டு, இன்னொன்னுல பாருங்க ஐம்பது வயசுல இருக்கு. இப்படி வந்து இந்த உயிர் வந்து ஒரு நிலையில வந்து கிடையாதா?
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். எப்படிப்பட்ட கேள்வி? புக்கில், புக்கில் அதாவது உனக்கு நீ வந்து புகுந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடு, நீ வந்து புகுந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு வீடு புக்கில் அமைந்தென்று கொல்லோ. என்னப்பா, ஏய் உயிரே, உனக்கு வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஒண்ணும் கிடைக்கலையா? உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர், துச்சில்னா சிறிது காலம், உடம்பினுள் நீ வந்து கொஞ்ச காலம் இருந்துட்டு டபக்குன்னு நீ போயிருவியே, உனக்கு வந்து பெர்மனண்டா வந்து நீ போய் ஒரு இடத்துல இறம்பா, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உ- உ- உலகம் தோணுனதுல இருந்து இந்த ஆளு இருக்காங்கயா, இது இந்த இவருக்கு அஹ், இவர்கிட்ட உள்ள உயிர் வந்து இப்படியே இருக்கு. அன்னைக்கு வந்து ஆதி பகவான் முதற்றே உலகு வந்து அஹ், தோன்றும் போது வந்து உள்ள உலகம் வந்து எப்படி இருந்துச்சோ அப்போ வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு யாரையும் சொல்றான் போல ஒண்ணும் இல்லை அவருக்கு. அதுதான் அவரை வந்து பார்க்கிறாரு. இவ்வளத்தையும் சொல்லிட்டு நம்மள மாதிரி அவரும் அதை யோசிக்கிறார். ஆமா, எல்லாரும் வந்து அதை யோசிக்கத்தான் செய்யறாங்க. நாம வந்து ஒரு நிரந்தரமான வாழ்க்கையில நம்ம இருக்க முடியல. நாம வந்து அப்பப்ப நம்ம ஓடி போயிருக்கோம். கொஞ்ச காலம் இருக்க நம்ம இருந்தால நாம இந்த சரீரத்தை போட்டுட்டு நாம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப அப்படி யோசிக்கும் பொழுதுதான் அப்ப அவருக்கு இந்த கவிதை அவருக்கு பிறக்கு. அப்பதான் அவர் வந்து அதை யோசிக்கிறார், சொல்றார். அதாவது என்னன்னா கிடையாதுங்கிறத அவர் சொல்றார். இப்படிப்பட்ட வந்து வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இந்த உலகத்துல இந்த உயிரானது ஒரு நிலையான ஒரு இடத்துல வந்து இருக்க முடியாம அது வந்து அல்லாடிக்கிட்டு அலையுதே. அந்த உயிருக்கு வந்து ஒரு ஒரு பெர்மனண்டான ஒரு இடம் கிடையாதா? அதாவது அந்த அவர் அதாவது என்னன்னா இல்லைங்க, எல்லாத்துக்கும் அந்த உயிர் வந்து பெர்மனண்டா எங்கெங்கேயோ ஒவ்வொரு உயிர்கள்லையும் ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் வந்து அது போய் இருக்கும் பொழுது அது வந்து ஒரு சிறிது காலத்திற்கு வந்து இருக்கு. நீ அங்கதான் சரி போனிய போய் எப்போ நீ அந்த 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 பிள்ளைய விட்டுட்டு தான் நீ வந்த. சரி, இந்த பையன் இப்போ பிறந்திருக்கான், இந்த பையன் கிடையாது இருக்கான்னா அதுவும் அதுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை வரும்போது அதை விட்டுட்டு போற. ஒரு இடத்துல அது நிலையா இருப்பா அப்படின்னு அதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. இருக்காது. இந்த உயிர்கள் வந்து அதற்கு வந்து நிலையான இடமே இல்லை. நாம வந்து நாம நினைச்சு பார்த்து நம்ம நம்ம வந்து அப்படி இருக்குமே ஒழிய, ஆனால் உயிர்கள் நிலைத்திருப்பதில்லை. நிலையாமை அப்படின்னு சொன்னா இந்த உயிர்களுடைய நிலையாமை தான் ரொம்ப பெருசு. இந்த உலகத்துல எல்லாமே எல்லாமே நிலையாமை. இந்த என்டையர் குறள்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நிலையாமைங்கிற இந்த தத்துவத்தை வந்து ரொம்ப அருமையா, அதாவது ரொம்ப வந்து சிறப்பான முறையில இந்த குறள் வந்து சொல்லுது. இந்த பத்து குறள்கள் இதை விட வந்து பிரமாதமா நிலையாமை தத்துவத்தை யாராவது சொல்லியிருக்காங்கன்னா யாரும் சொல்லல. அதுக்கு வந்துகிட்டு இவங்க வந்துகிட்டு ஆஹ் சொன்னாங்க இந்த நரகத்துக்கே வந்துகிட்டு எவ்வளவோ டிஸ்கிரைப் பண்ணி எழுதியிருக்காங்க. அதே மாதிரிதான் வந்துகிட்டு ஒவ்வொன்று ஒவ்வொரு மதங்கள்லையும் வந்து அவங்க ஒவ்வொன்றையும் வந்துகிட்டு அந்த அதை வந்து ஆஃப்டர் டெத் வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல போய் வசிக்கிறதாக அவங்க வாழ்க்கையில அதுல எழுதியிருக்காங்க. ஆனா அதுல எந்த விதமான உண்மைய வாழ்க்கையில நாம என்ன பார்க்கிறோமோ அதை அப்படியே வந்து இந்த நிலையாமைங்கிற அதிகாரத்தை வலியுறுத்தி, அதாவது ஒரு பெரிய இல்ல இன்னும் அடுத்தாப்புல வந்து இன்னும் நிறைய சில இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வருது. இந்த அறத்துப்பால் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்கு, முப்பத்தி நாலு அதிகாரம் நம்ம பார்த்திருக்கோம். இன்னும் வந்து நாலு அதிகாரங்கள் இருக்கு. அந்த நாலு அதிகாரங்களுமே வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆஹ் சாதாரணம் இல்லை. அடுத்தால வந்து துறவுன்னு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மெய் உணர்தல்னு இருக்கு, அதுக்கப்புறம் அவ்வாவருத்தல்னு இருக்கு, அதுக்கப்புறம் ஊழ் அப்படின்னு இருக்கு. இந்த நாலுமே வந்து இந்த உலகத்தினுடைய தத்துவங்கள் வந்து இந்த உலக வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம். சரி நண்பர்களே, நாம அடுத்தாப்புல துறவுக்கு தயாராகும். நன்றி, விடைபெறுகிறேன்.